நேரம் லண்டனில் எட்டு மணி ஐந்து நிமிடங்கள். இது திங்கள் பொழுதில் மாலை நேர நிகழ்ச்சிகளோடு இணைந்திருக்கின்றோம். இப்பொழுது ஐரோப்பாவின் முதல் தமிழ் குரல் சன்ரைஸ் வானொலி செய்தி நேரத்தோடு இணைகின்றோம். முப்பத்தி ஐந்தாவது ஆண்டாக தொடர்ச்சி கண்டு வரும் ஐரோப்பாவின் முதல் தமிழ் குரல் சன்ரைஸ் வானொலி செய்தி நேரம் இன்றைய நாளில் செய்திகளுடன் வருகின்றார் நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள். வணக்கம், வாருங்கள். வணக்கம், வாருங்கள் நகுலவதி தில்லைத்தேவன் அவர்களே. இனிய மாலை உற்சாக வணக்கம்.
இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்திப்பாகம் நூற்றி எண்பத்தைந்துடன் நகுலவதி தில்லைத்தேவன், லண்டன், டென்மார்க் செய்தி. டென்மார்க் செய்தி. டென்மார்க்கில் சைக்கிளில் வேலைக்கு செல்பவர்களுக்கு உதவி வழங்கும் திட்டம். அதாவது வேலைக்கு செல்லும் சைக்கிளில் செல்பவர்களுக்கு ரெண்டு முதல் இருபத்தி நாலு கிலோமீட்டருக்கு சைக்கிளில் செல்பவர்களுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு மூன்று குரோன் படி அவர்கள் வழங்கும் திட்டத்தை உதவி செய்வதற்கு ஆலோசித்து வருகிறார்கள். இதுக்கு அரசியல் கட்சிகளும் மேலும் உதவி செய்ய வேண்டும் என்று கூறுகிறார்கள். இதனால் அந்த சைக்கிளில் பயணிப்பவர்களின் உடல் ஆரோக்கியமாகவும் என்றும் வீதிகளில் உள்ள நெரிசலை குறைக்கவும் இது உதவும் என்று இந்த இதனை ஊக்குவிக்கிறதற்காக அவர்கள் ஆலோசி ஆலோசித்து வருகிறார்கள். பிரித்தானிய செய்திகள். எண்பத்தி ரெண்டில் வயதில் ஒருவர் உலகில் மூத்த பேப்பர் போய் ஓய்வு பெறுகிறார். அதாவது எழுபது ஆண்டு காலமாக அவர் பிரித்தானியாவில் ஜோ வாட்மேன் என்பவர் பதினோரு வயது முதல் இந்த பேப்பர் போயாக பணியாற்றி வந்திருக்கிறார். இவர் பிரித்தானியாவில் செய்தித்தாள்களை வீடுகளுக்கு வழங்கும் ஒருவர் ஆவர். பிரித்தானிய மூன்றாம் சார்ல்ஸ் மன்னர் அவர்கள் இப்போது ஆஸ்திரேலியா சுற்றுலா பயணம் சென்றிருக்கிறார். நாலு சதாப்தங்களுக்கு முன்னர் பிரித்தானிய மன்னர் டயானாவுடன் வடக்கு சிட்னிக்கு உள்ள தேவாலயத்துக்கு சென்று அங்கே அந்த பைபிளில் கையெழுத்து, வரலாற்று பைபிளில் கையெழுத்திட்டிருக்கிறார். மீண்டும் இப்போது மூன்றாம் சார்ல்ஸ் மன்னர் அவர்கள் கமிலாவுடன் சென்று அதே தேவாலயத்தில், வடக்கு சிட்னியில் உள்ள தேவாலயத்தில் திரும்பவும் கைச்சாத்திட கைச்சாத்து இருக்கிறார்.
வேல்ஸ் பகுதியில் பணிபுரியும் கவுன்சிலர்களுக்கு மிரட்டல் மிரட்டல்கள் வந்திருக்கிறது தாக தெரியப்படுத்துகிறார். அவர்கள் பணிபுரிய விடாது எழுபத்தி மூன்று வீதமான மிரட்டல்கள் பணிபுரிய விடாமலும் இருபத்தைந்து வீதமான மிரட்டல்கள் கொலை மிரட்டல்களாகவும் விட்டு விட்டு கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் இது நடந்து கொண்டிருக்கிறதா. வெள்ளிக்கிழமை அன்று அறுநூறுக்கு மேற்பட்ட புலம்பெயர்ந்தோர் ஆங்கில கால்வாயின் ஊடாக பிரித்தானியாவுக்குள் சிறிய படகுகள் மூலம் வந்திருப்பதாக உள்துறை அவ அலுவலகம் பிபிசி செய்திகளுக்கு தெரிவித்திருக்கிறது. பிரித்தானியாவில் இப்போது பருவத்தின் முதல் பெயரிட்ட புயல் அஸ்லி புயலாகும். இந்த புயல் சனி ஞாயிற்றுக்கிழமை மழையுடன் சேர்ந்து வீசும் எனவும் கூடுதலாக ஸ்கொட்லாந்து, அயர்லாந்து, பிரித்தானியாவிலும் பல இடங்களை இது தாக்கும் எனவும் இது ஒரு மைலுக்கு எண்பது கிலோமீட்டர் வே எண்பது மைல் வேகத்தில் இது வீசும் எனவும் வானிலை அறிக்கை பிபிசி செய்திகள் தெரிவிக்கின்றன. போலீஸ் கார் எதிரே வந்த வாகனத்துடன் மோதி கர்ப்பிணி பெண் மரணம். அதாவது போலீஸ் சிவில் கார் ஒன்று, பெயரிடப்படாத கார் ஒன்று எதிராக வந்த வாகனத்தில் மோதி அந்த வாகனத்தில் இருந்த நிறை மாத கர்ப்பிணி பெண்ணும் வயிற்றில் இருந்த சிசுவும் இறந்து விட்டார். இதனை ஐஓபிசி விசாரித்து வருகிறது. அதாவது இண்டிபெண்டன்ட் ஆபீஸ் போலீஸ் கொண்டின் இவர்கள் இதனை பற்றி விசாரித்து கொண்டு வருகிறார்கள். இது பிபிசி செய்திகள் தெரிவிக்கின்றன. உலகிலேயே மிக குறுகிய நேர விமான சேவை பிரித்தானியாவில் ஸ்கொட்லாந்தில் இயங்கி வருகிறது. அதாவது வெஸ்ட் வே மற்றும் பாப்பா வெஸ்ட் வே ஆகிய தீவுகளுக்கிடையே சுமார் ஒன்று தசம் ஐந்து நிமிடங்களில் இந்த பயணம் இருக்கிறது. இது பயண நேரம் சுமார் ஐம்பத்தி மூன்று செகண்ட் ஆகும். பிரித்தானியாவுக்கு சட்ட சட்டபூர்வமாக புலம்பெயரும் புலம்பெயர்ந்த மக்களில் நாலு லட்சம் பேர்கள் குற்ற பின்னணி பரிசோதிக்கப்படவில்லை என்று அதிர்ச்சி தகவல் தெரிவிக்கிறது. அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அந்த அந்த நாள் முதல் இன்று வரை பலர் பிரித்தானியாவுக்குள் வந்திருக்கிறார்கள். அவர்களை குற்ற செயல்கள் ஈடுபட்டு வருவதாகவும் வெளிநாட்டவர்கள்லாம் இது ஈடுபட்டு வருவதாக ஆய்வுகள் தெரிய தெரிவிக்கின்றன. மேலும் பிரித்தானியா விமானமான ரைனையா விமானம் நூறு விமானங்களை ரத்து செய்ய போவதாக அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை விட்டிருக்கிறது. அதாவது இந்த மாதம் முடிவிலே டேக்ஸ் வரிப்பணத்தை கூட்ட உள்ள வரவு செலவு திட்டத்தினால் இந்த விமானங்கள் நூறு விமானங்கள் நிறுத்தப் போவதாக ரோஹினியா விமான நிலையம் தெரிவித்திருக்கின்றது. மேலும் அர்ஜென்டினாவில் லியன் பயன் என்பவர் உயிரிழந்திருக்கிறார். அவர் மூன்றாவது மாடியிலிருந்து தவறி விழுந்திருக்கிறார். அவர் குடிபோதையில் இருந்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. எனினும் அவர் இதனை விசாரித்து வருகிறார்கள். இவர் முப்பத்தி ஒரு வயதான ராப் பாடகர் ஆவர். இவர் ரெண்டு பத்து அன்று மரணம் எய்தியிருக்கிறார். நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் வரும் வரும் வரை விடைபெறுபவர் நவளவதி தில்லைத்தேவன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பு, மிக்க நன்றி. நூற்றி எண்பத்தி ஐந்தாவது வார செய்திகளுடன் மிக அழகோடு இங்கிலாந்து மற்றும் டென்மார்க் சிறியோர் செய்திகளுடன் இணைந்திருந்தார் நகுலவதி திலத்தவன் அவர்களுக்கு நிறைந்த நல் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றோம். மிக சிறப்பு வாழ்த்துக்கள். வாசித்த விதமும் மிக அழகாக வேண்டிய பொழுது இருந்தது. மிக்க நன்றி, வணக்கம் நகுலவதி தில்லைத்தேவன் அவர்களே. நிறைவுக்கு வருகின்றது இன்றைய நாளுக்கான சன்ரைஸின் செய்திகள். மீண்டும் நாளைய பொழுது சந்திப்போம். நன்றி, வணக்கம். நள்ளிரவு பொழுதாக எல்லோருக்கும் அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.